நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காலம் கனியும் வரை காத்திருப்பது வெற்றிக்கு அவசியம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதை ஒரு சின்ன கதை மூலமாக நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒரு மாமரத்தில் பார்த்தீங்கன்னா குரங்கு ஒன்று அமர்ந்து மாம்பழங்களை சுவைச்சு கொட்டையை மட்டும் கீழே போட்டது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஞானோதயம் வந்துச்சாம். மனுஷங்கள் கொட்டையை விதைத்து தானே மரங்களை வளர்க்காங்க, அதே போல் நாம் இந்த கொட்டையை விதைச்சு மரம் வளர்த்தால் இன்னும் நிறைய மாம்பழங்களை சாப்பிடலாமே அப்படின்னு நினச்சி மாம்பழத்தின் கொட்டையை மண்ணில் விதைச்சிச்சான். மண்ணில் விதைச்சி தண்ணியை ஊற்றிய பிறகு அடுத்த நாள் வந்து அது முளைச்சிருக்கா அப்படின்னு பார்த்துச்சான். முளைக்காததால் அதை தோண்டி எடுத்து அந்த கொட்டையை பார்த்துட்டு மறுபடியும் மண்ணில் போட்டு புதைச்சி விட்டுச்சு. அடுத்த நாள் வந்துச்சு, அதில் ஏதாவது முளை விட்டுருக்கதா அப்படின்னு பார்த்துச்சு. எதுவுமே இல்லை என்னதும் கொட்டையை சரியாகத்தானா வச்சோம் அப்படின்னு கூறி மண்ணை பறித்து அந்த கொட்டையை எடுத்து பார்த்துட்டு மீண்டும் அதை மண்ணில் புதைச்சிச்சு. இப்படியே சில நாட்கள் சென்றது. ஒரு கட்டத்தில் குரங்குக்கு மிகவும் கோபம் வந்து அந்த குழியை பறித்து கொட்டையை எடுத்து தூக்கி போட்டு ரகளை செஞ்சுட்டு, சீ போ, எனக்கு பழமும் வேண்டாம் மரமும் வேண்டாம் என்று கோபத்துடன் சொல்லிவிட்டு போய்விட்டது. இந்த குரங்கு போலத்தான் நாம் சில சமயங்களில் சில விஷயங்களுக்காக காத்திருக்காமல் அவசரப்பட்டு அந்த விஷயத்தையே தோல்வியில் முடியும் அளவுக்கு விட்டு விடுறோம். காத்திருப்பவர்களே வெற்றியை சுவைக்கிறார்கள். காத்திருக்கும் பொறுமையின்றி விலகியவர்களுக்கு தோல்வியே மிஞ்சும். சுவாமி விவேகானந்தர் பார்த்தீங்கன்னா தனது இறுதி நாளில் தனது சேவையாளரிடம் இறுதியாக சொன்ன வார்த்தைகள் இதுதான். தியானம் செய், நான் அழைக்கும் வரை காத்திரு. எத்தனை சத்தியமான வார்த்தைகள். நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு அனுபவங்களை எதிர்கொள்கிறோம். அவற்றில் காத்திருப்பு என்பது மிக மிக அவசியமாகிறது. 10 மாதம் காத்திருந்தால் தானே புது உயிர் பூமிக்கு வரும். பருவம் அறிந்து காத்திருந்தால் தானே நிலத்தில் விதைத்த விதை உணவாக விளையும். சில மணி நேர காத்திருப்புக்கு பின் தான் பசியார அறுசுவை உணவு கிடைக்கிறது. சிக்னலில் பார்த்தீங்கன்னா பச்சை விளக்கு காட்டும் வரை காத்திருப்பது தான் பாதுகாப்பு தரும். இப்படி வாழ்க்கை முழுவதும் பலவித காத்திருப்புகளால் நிறைந்துள்ளது. காத்திருக்கும் நேரத்தை தவிர்த்து பொறுமையின்றி செய்யும் எந்த செயலும் திருப்தியே தராது. நம் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்டங்களில் விரும்பி காத்திருக்க பழகினால் மட்டுமே எதிலும் நிறைவு நமதாகும். பசிக்கும் வரை காத்திருக்க பழகினால் உடல் நலம் பெறலாம். வைத்த செடி மரமாகும் வரை காத்திருந்தால் கனிகளை ருசிக்கலாம். பிறர் கோபம் மட்டுமல்ல, நம் கோபமும் தணியும் வரை காத்திருந்தால் தெளிவு பிறக்கும். எதிலும் எங்கும் அவசரம் நம்மை மட்டுமல்ல நம் சந்ததியே அளிக்கும் ஆயுதமாக ஆகிவிடும். நமது அன்பிற்கும் அக்கறைக்கும் எத்தனை உள்ளங்கள் காத்திருக்கின்றன என்று நாம் அறிவதில்லை. நாம் நிதானமாக இதற்கெல்லாம் காத்திருந்தால் நம் உயிரும் நம்மை விட்டு பிரியும் வரை அவசரமின்றி காத்திருக்கும்.
வெற்றி வேண்டும் எனில் காத்திருக்க பழக வேண்டும். காத்திருக்க பழகினால் வாழ பழகுவோம். எல்லையற்ற அமைதி, ஆற்றல், அபரிமிதம் நமக்காக காத்திருப்பதை உணர்வோம். இறையாற்றல் காத்திருப்பினால் வசமாகும். இது நாம் நிதானமாக அனுபவித்து செல்ல வேண்டிய வாழ்க்கை பாதை. ஓடி தீர்க்க வேண்டிய ஓட்டப்பந்தயம் அல்ல. இதை புரிந்து தக்க சமயம் வரும் வரை காத்திருந்தால் வெற்றி கோப்பையும் கைவரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.